அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இது நம்ம UGC net Tamil channel. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டு கிறிஸ்தவர்களின் தமிழ் பணி அப்படின்ற பொருண்மையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நபரை பற்றி நம்ம அறிமுகமாக பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவநேய பாவாணரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இவருடைய பேரை சொன்ன உடனே நம்மளுக்கு ஒன்று நினைவு வரும். இவருக்கு வழங்கக்கூடிய முன் அடைமொழியா மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்கலாம். அது யாருன்னா தேவநேய பாவாணர். அதனால இவரை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தேவநேய பாவாணர் பிறந்த ஊர் சங்கரன் கோயிலுக்கு அருகே இருக்கக்கூடிய புத்தூர் அப்படின்ற ஊர்ல பிறந்திருக்காரு. இது வந்து திருநெல்வேலி மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதியா அப்ப இருந்திருக்கு. அப்ப சங்கரன் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய புத்தூர் அப்படின்ற ஊர்ல பிறந்திருக்காரு. பெற்றோரினுடைய பெயர் அப்படின்னு சொல்லும்போது ஞானமுத்து பரிபூரணம் அம்மையார். இவருக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள்னு பார்த்தோம்னா அது ஒரு 5-6 பெயர்கள் பக்கம் இருக்கு. முதல் பெயரா செந்தமிழ் செல்வர். இது வந்து தமிழக அரசு வந்து வழங்கிய பெயர் தான் இவருக்கு செந்தமிழ் செல்வர். நம்ம சொல்லின் செல்வர் அப்படின்னு ஒருத்தரை அழைப்போம். அது வந்து பார்த்தீங்கன்னா ராமாயணத்தில் அனுமன்னு சொல்லுவோம், இலக்கியத்துல ராபி சேது பிள்ளையை சொல்லுவோம். அது மாதிரி இங்க செந்தமிழ் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்கலாம், தேவநேய பாவாணர். செந்தமிழ் ஞாயிறு இது வந்து பரம்புமலை பாரி விழாவின் போது அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அடைமொழி, ஒரு சிறப்பு பெயரா அந்த நிகழ்ச்சியின் போது செந்தமிழ் ஞாயிறு அப்படின்ற ஒரு பெயரை அன்னைக்கு வாங்கியிருக்கிறாரு. பரம்பு மலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரான் மலை அப்படின்னு இப்போதைக்கு அந்த பெயர் வந்து மாறி இருக்கு. ஏன்னா இது அடிப்படையாக தான் வச்சு பார்த்தீங்கன்னா வேல்பாரி அப்படின்ற ஒரு நாவல் வந்து சு வெங்கடேசன் அவர்களால் எழுதப்பட்டிருக்கு. அடுத்து மூன்றாவது பேரா பாருங்க, மொழி ஞாயிறு. இது வந்து தென்மொழி அப்படின்ற இதழில் ஒரு அடைமொழியா கொடுக்கப்பட்டிருக்கு. தென்மொழி அப்படின்ற இதில் யாரு நடத்துனாங்க அப்படின்னா தென்மொழி, தமிழ் சிட்டு இதெல்லாம் யாரு அந்த இதில் நடத்துனது அப்படின்னா வந்து பாவலேறு பெருஞ்சித்தனார் வந்து இந்த இதழெல்லாம் நடத்தியிருக்கிறாரு. அவர் அந்த இதழில் மொழி ஞாயிறு அப்படின்னு சொல்லி தேவநேய பாவாணரை அழைச்சிருக்கிறாரு. தேவநேய பாவாணருக்கு மொழி ஞாயிறு அப்படின்ற அந்த அடைமொழியை கொடுத்தது யாரு அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்தனார். அடுத்து நான்காவதா தனித்தமிழ் ஊற்று.
இந்த பெயரும் அவருக்கு உண்டு, தனித்தமிழ் ஊற்று. ஐந்தாவதா இலக்கண செம்மல். ஆறாவது பெயரா தமிழ் மானம் காத்தவர். தமிழ் மானம் காத்தவர்னு சொல்லலாம். அங்க பிரித்தெழுதுறதுனால தமிழ் மானம் காத்தவர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய தாக்கம் வந்து தேவநேய பாவாணர்கிட்ட இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மறைமலை அடிகளுடைய தாக்கம் தேவநேய பாவாணர்கிட்ட இருந்திருக்கு. இவரை ஃபாலோ பண்ணி யார் வந்திருக்கிறது, தேவநேய பாவாணருடைய அந்த கொள்கையை பின்பற்றியவர் யார் அப்படின்னா பெருஞ்சித்தனாரும் ப ஹர்லி. இந்த ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணரை பின்பற்றப்பட்டவர்கள். தேவநேய பாவாணருடைய மனைவி பெயர் வந்து யசுந்தர் அம்மையார். யசுந்தர் அம்மையார் தான் வந்து தேவநேய பாவாணருடைய மனைவி. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ தமிழ் உலக மொழிகளில் மூத்ததும் மிகவும் தொன்மையான காலத்திலே செம்மையான மொழியாக வடிவம் பெற்றது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும், திராவிடத்திற்கு தாயாகவும் ஆரியத்திற்கு மூலமாகவும் விளங்கிய மொழி அப்படின்னு இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா வழக்காடி இருக்கிறார். இப்போ உலக மொழிகளில் மூத்த மொழி, ரொம்ப தொன்மையான காலத்திலே செம்மையான மொழி வடிவம் பெற்றது, திராவிடத்துக்கு தாயாகவும் ஆரியத்துக்கு மூலமாகவும் விளங்கக்கூடிய மொழி அப்படின்னு வழக்காடி இருக்கிறாரு. கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம் இந்த உள்ளிட்டவற்றுக்கு தன் சொற்கள் பலவற்றை கொடுத்துருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா தமிழிலிருந்து இருக்கக்கூடிய சொற்களை தான் கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம் இந்த மொழி வந்து கடன் வாங்கியிருக்கு அப்படின்னு ஒரு கொள்கையை நிறுவுறாரு. தமிழ்ல வந்து வேர் சொற்கள் வளத்தையும் செழுமையையும் சுட்டி காட்டி அதனுடைய வளர்ச்சிக்கு வழியையும் உலகிற்கு எடுத்து இயம்பின ஆள் யாருன்னா தேவநேய பாவாணர். அதே மாதிரி தமிழ்ல வந்து அந்த வேர்ச்சொல், அந்த அடிச்சொல் அப்படின்னு சொல்லுவோம், அது சம்பந்தமா ஆய்வுகளை மேற்கொண்டது யாருன்னா பரோ, எமனோ அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பேர் தான் அந்த வேர்ச்சொல் சம்பந்தமா அதிகமான ஆய்வுகளை கொண்டு வந்திருப்பாங்க. அப்ப தமிழ்ல இருக்கக்கூடிய வேர்ச்சொல் வளத்தையும் செழுமையையும் சுட்டி காட்டி அதனுடைய வளர்ச்சிக்கான வழியையும் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினது யாரு அப்படின்னா தேவநேய பாவாணர் தாங்க. கல்வி அப்படின்னு பார்க்குறப்போ இவர் ஆரம்ப கல்வி என்ன அப்படின்னு பார்க்குறப்போ யங் தாளராக இருந்த உயர்தர பள்ளியில, அது ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடியது, அந்த முரம்பு என்னும் சியோன் மலையில இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா தொடக்க கல்வி பயின்றிருக்கிறாரு. அதுக்கு பின்னாடி 1912வது அந்த வருஷத்துல சோழபுரத்துல இருக்கக்கூடிய விடையூழிய பள்ளியில தொடக்க கல்வியும், ஆம்பூர்ல இருக்கக்கூடிய மிசோரி உளுத்திரன் நடுநிலை பள்ளியில 8ஆம் வகுப்பு வரையும் படிச்சிருக்கிறாரு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1916ல பாளையங்கோட்டையில இருக்கக்கூடிய திருச்சபை விடையூழிய கழக உயர்நிலை பள்ளியில சேர்ந்து இன்னைக்கு சொல்லக்கூடிய 9, 10, 11 இந்த வகுப்புகளெல்லாம் படிச்சிருக்கிறாரு. 1924ல மதுரையில் இருக்கக்கூடிய தமிழ் சங்கத்துல பண்டித தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஒரே ஒருவர் அப்படின்ற அந்த சிறப்பு பட்டத்தோட சிறப்பு பட்டமும் சிறப்பு பெயரும் இவருக்கு கிடைக்குது. ஏன்னா அந்த தமிழ் சங்க பண்டித தேர்வில் இவர் மட்டும்தான் தேர்ச்சி பெறாரு. 1926ல திருநெல்வேலி தென்னிந்திய தமிழ் சங்க தனித்தமிழ் புலவர் தேர்வில் தேர்ச்சி அடைந்த ஒருவரும் இவர் அப்படின்ற பட்டமும் இவருக்கு கிடைக்குது. அதே ஆண்டுல சென்னை பல்கலைக்கழக வித்துவான்னு சொல்லக்கூடிய அந்த BOL அப்படின்ற ஒரு இளநிலை தேர்வு, அதுலேயும் வெற்றி பெறாரு. 1952ல தான் தமிழ்ல முதுகலை பட்டம், அதாவது MA பட்டத்தை வாங்குறாரு. இது எல்லாமே அவருடைய அந்த கல்வி. அதுக்கடுத்து பார்க்குறப்போ ஆசிரியர் பணின்னு பார்க்குறப்போ 1919ல தான் பயின்ற அந்த சியோன் மலை உயர்தர பள்ளியிலே வந்து முதல்ல 6ஆம் வகுப்பு வரை வந்து ஆசிரியராக 2 ஆண்டுகள் பணியாற்றாரு. அதுக்கப்புறம் 1921ல ஆம்பூர்ல இருக்கக்கூடிய உயர்நிலை பள்ளியில உதவி தமிழ் ஆசிரியராக பணி உயர்வு பெற்று அங்கே ஒரு 3 வருஷம் வேலை பார்க்குறாரு. 1924ல சென்னைக்கு போன தேவநேய பாவாணர் பெரம்பூர் களவள கண்ணன் செட்டி உயர்நிலைப் பள்ளியில ஒரு வருஷம் பணியாற்றுறாரு. 1925ல சென்னையில் இருக்கக்கூடிய திருவல்லிக்கேணியில கொல்லற்று உயர்நிலைப் பள்ளியில பணியாற்றுறாரு. 1926ல தாம்பரம் கிறிஸ்துவ உயர்நிலைப் பள்ளியில ஆசிரியராக சேர்றாரு. 1929ல மன்னார்குடியில இருக்கக்கூடிய பின்லே கல்லூரியில இருக்கக்கூடிய உயர்நிலைப் பள்ளியில 6 ஆண்டுகள் வந்து பணிபுரிகிறாரு. இந்த காலகட்டத்தில் தான் ராஜகோபாலர் என்பவர்கிட்ட முறையா இசையை வந்து கத்துக்கிறாரு. அதுக்கடுத்து வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய பிஷப் ஹீபர் உயர்நிலைப் பள்ளியில 9 ஆண்டுகள் வந்து பணி செய்கிறாரு. 1934ல இருந்து 1943 வரைக்கும். அதுக்கு பின்னாடி சென்னையில் இருக்கக்கூடிய முத்தியாலுப்பேட்டை உயர்நிலைப் பள்ளியில ஓராண்டு வேலை பார்க்குறாரு. அதுக்கு அடுத்து வந்து சேலம் நகராண்மை கல்லூரியில, அதாவது இப்போதைக்கு இருக்கக்கூடிய சேலம் அரசினர் கலை கல்லூரியில தலைமை தமிழ் பேராசிரியராக 1944ல இருந்து 1956 வரைக்கும் பணிபுரிஞ்சிருக்கிறாரு. இது எல்லாமே அவருடைய ஆசிரியர் பணிதாங்க. அப்புறம் 1956ல ஜூலை 12ஆம் தேதி தொடங்கி 5 ஆண்டுகள் வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல திராவிட மொழி ஆராய்ச்சி துறையில ஆலோசகராக பணியாற்றியிருக்கிறாரு. அதுக்கு பின்னாடி 1961ல செப்டம்பர் 24ஆம் தேதி சில ஆண்டுகள் மட்டும் காட்பாடியில வாழ்ந்து வர ஆரம்பிச்சிருக்கிறார். இது எல்லாமே அவருடைய ஆசிரியர் பணி. அடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னா அவருடைய தமிழ் பணி. 1931ல பாவாணரினுடைய மொழி ஆராய்ச்சி, அதாவது வந்து ஒப்பியல் மொழி நூல் அப்படின்னு சொல்லக்கூடிய மொழி ஆய்வு கட்டுரையை வந்து செந்தமிழ் செல்வி அப்படின்ற இதழ் மூலியமா வெளிவருது. ஏன்னா ரொம்ப முக்கியமான இதழ்கள் 3, செந்தமிழ் செல்வி, தமிழ் பொழில். அடுத்து வந்து இன்னும் ஒரு இதழ் வந்து பார்த்தீங்கன்னா செந்தமிழ் செல்வி, தமிழ் பொழில், இன்னும் ஒரு இதழ் வரும். அதாவது அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மதுரை தமிழ் சங்கத்தால் வெளியிடப்பட்ட இதழ் எதுன்னு கேட்கலாம். சைவ சித்தாந்த நூறு பதிப்பு கழகத்தால் வெளியிடப்பட்ட இதழ் எதுன்னு கேட்கலாம். அதே மாதிரி இன்னும் ஒரு இதழ் எனக்கு திடீர் ஞாபகம் வரல. அதனால் அதை அந்த அந்த இதை மூணுத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. 1935 திராவிட மரபு தோன்றிய இடம் குமரி நாடு அப்படின்ற தலைப்பில் MOL பட்டத்திற்காக பாவாணர் இயற்றிய இடுநூல் சென்னை பல்கலைக்கழகத்தில் ஒப்படைக்கப்படுது. அதுக்கு அடுத்த ஆண்டே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூல் வந்து பல்கலைக்கழகத்தால் தள்ளப்பட்டது. அதை வந்து நிராகரிக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இனி எனது நூல்களை எல்லாம் ஒவ்வொன்றா நான் வந்து வெளியிடுவேன் அப்படின்னு வந்து உறுதிமொழி எடுக்கிறாரு. 1943 அக்டோபர் 21ஆம் நாளில் வந்து தமிழ் உணர்ச்சி மாநாட்டில் இவர் கலந்துக்கிறாரு. 1968 அக்டோபர் 6ஆம் தேதி உலக தமிழ் கழகம் என்ற ஒரு அமைப்பை வந்து திருச்சிராப்பள்ளியில் வந்து நிறுவுறாரு. இந்த அமைப்பினுடைய முதலாண்டு விழா வந்து 1969 பரமக்குடியில் டிசம்பர் 28, 29 இந்த 2 நாட்களில் நடைபெறுது. ரெண்டாம் ஆண்டு விழா வந்து மதுரையில் வந்து ஜனவரி 9ஆம் தேதி 1971வது வருஷத்துல மதுரையில் ரெண்டாவது ஆண்டு விழா நடக்குது. 1964 தென்மொழி இதழின் பாவாணர் பொருட்கொடை திட்டம், அதாவது தென்மொழி இதழுக்காக பாவாணருடைய பொருட்கொடை திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து இவர் அறிமுகப்படுத்துறாரு. 1971 பிப்ரவரி 12ஆம் தேதி வந்து தென்மொழி இதழினுடைய பாவாணர் அகர முதலி திட்டம் வந்து அதுல தொடங்குறாரு. அப்போ வந்து முதல்ல அந்த தென்மொழி இதழுக்காக பொருட்கொடை திட்டத்தை தொடங்குறாரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அகர முதலி திட்டத்தை வந்து அந்த தென்மொழி இதழில் தொடங்குறாரு. 1972 டிசம்பர் 31ஆம் தேதியில வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்ல தமிழன் பிறந்தகம் குமரி நாடே அப்படின்ற ஒரு தீர்மானம் வந்து அந்த மாநாட்டில் வந்து நிறைவேற்றப்படுது. 1974 மே 8ஆம் தேதி செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குனராக இவருக்கு வந்து அந்த பொறுப்பை கொடுக்குறாங்க. இவருடைய படைப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ இயற்றமிழ் இலக்கணம் இதுதான் அவருடைய முதல் நூல். அதுக்கடுத்து ரெண்டாவது வந்து கட்டுரை வரைவியல் என்னும் உரைநடை இலக்கணம், மூன்றாவது வந்து ஒப்பியல் மொழி நூல், நான்காவதா திராவிட தாய், ஐந்தாவது நூல் வந்து சொல்லாராய்ச்சி கட்டுரை, உயர்தர கட்டுரை இலக்கணம், பழந்தமிழ் ஆட்சி, முதல் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுகள், தமிழர் திருமணம், இசைத்தமிழ் கலம்பகம், பண்டை தமிழ் நாகரிகமும் பண்பாடும், தமிழ் வரலாறு, வடமொழி வரலாறு, தமிழர் வரலாறு, தமிழ் கடன் கொடுத்து தலைக்குமா, அங்கே தவறா இருக்கு, இன்னிசை கோவை, திருக்குறள் தமிழ் மரபுரை, தமிழர் வேதம், வேர்ச்சொல் கட்டுரைகள், மண்ணில் விண் அல்லது வள்ளுவர் கூட்டுடைமை, தமிழ் இலக்கிய வரலாறு, செந்தமிழ் காஞ்சி, இது வந்து ஒரு பாடல் தொகுப்பு, இந்தியால் தமிழ் எவ்வாறு கெடும், மாந்தன் தோற்றமும் தமிழ் மரபும், இது வந்து அவருடைய இறுதி கட்டுரையாக சொல்லப்படுது. இவருடைய மறைவு அப்படின்னு பார்க்குறப்போ 1989ல மதுரையில் நடைபெற்ற 5வது உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் பங்கேற்கிறாரு. அந்த மாநாட்டில் ரெண்டாவது நாளான அந்த ஜனவரி 5ஆம் நாளில் ஒரு பொதுநிலை கருத்தரங்கத்தில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் அப்படின்ற தலைப்பில், அதாவது இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த தலைப்பில் 75 நிமிஷம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 1.25 மணி நேரம் வந்து ஒரு உரையை நிகழ்த்துறாரு. அன்னைக்கு இரவு வந்து பார்த்தீங்கன்னா மாரடைப்பு ஏற்படுது. அப்போ ராஜாஜி மருத்துவமனையில் அவர் வந்து சேர்க்கப்படுறாங்க. மதுரையில் இருக்கக்கூடிய அந்த ராஜாஜி மருத்துவமனையில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துறாங்க. ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாரடைப்பு மறுபடியும் அவருக்கு வருது. அதுக்கடுத்து 15வது நாள் காலை வந்து 12:30 மணி அளவில் தன்னுடைய 79வது வயதில் காலமாகிறாரு. சென்னைக்கு எடுத்து வரப்பட்ட அவருடைய உடல் வந்து பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி கீழ்ப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கல்லறையில் அடக்கம் செய்கிறாங்க. இவரை பற்றிய புகழ் அப்படின்னு பார்க்குறப்போ பாவலேறு பெருஞ்சித்திரனார் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு, தமிழ் தேசிய தந்தையாக போற்றப்படும் பாவலரேறு பெருஞ்சித்திரனாருக்கு ஆசிரியராக இருந்த இவர் அவரினுடைய தென்மொழி வாயிலாகவே உலகிற்கு வெளிப்பட்டார். தென்மொழி இயக்கமே அவரின் வளர்ச்சிக்கு பெரிதும் துணை நின்றது. மொழி ஞாயிறு பட்டமும் தென்மொழியே வழங்கியது. அப்ப இந்த தன்னுடைய மாணவராக இருந்த பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய அந்த தென்மொழி இதனுடைய ஒரு முக்கியத்துவத்தை சொல்ற வகையில் இது இருக்கு. இவருடைய வாழ்க்கை வரைவு நூல் அப்படின்னு பார்க்குறப்போ தேவநேயரின் வாழ்க்கை வரலாற்றை பாவாணர் அப்படின்ற தலைப்புல ஈரா இளங்குமரன் வந்து நூல் வடிவமா எழுதியிருக்கிறாரு. அது 2000ஆம் ஆண்டு வெளிவந்திருக்கு. தேவநேய பாவாணருடைய மகன் தேமணி தன்னுடைய தந்தையாருடைய வாழ்க்கை வரலாற்றை பாவாணர் நினைவலைகள் அப்படின்ற தலைப்புல 2006ல ஒரு நூலை வந்து எழுதி வெளியிட்டிருக்கிறாரு. தொகை நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ தொகுப்பாசிரியராக ஈரா இளங்குமரன் வந்து பாவாணரின் அண்ணளவான 600, அதாவது வந்து பாவாணரினுடைய அண்ணளவான 600 கடிதங்களை தொகுத்து 1988ல பாவாணர் மடல்கள் அப்படின்ற தலைப்புல வெளியிட்டிருக்கிறாரு. பல்வேறு காலங்களில் பாவாணர் இயற்றிய 320க்கும் மேலான பாடல்களும் இளங்குமரனுடைய தொகுப்புல பாவாணர் பாடல்கள் அப்படின்ற தலைப்புல 2000 ஆண்டு வெளிவந்திருக்கு.
பல்வேறு இதழ்கள்லையும் மலர்களையும் வெளிவந்து நூல் வடிவம் பெறாத பாவாணருடைய அரிய கட்டுரைகளை சென்னை தமிழ்மண் பதிப்பக சார்பாக பாவாணர் தமிழ் களஞ்சியம் அப்படின்ற ஒரு தொகுப்பு திட்டத்தின் கீழே வந்து 12 தொகை நூல்களாக அது வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இந்த தகவல் தாங்க தேவநேய பாவாணர் பற்றிய ஒரு தகவல்கள். இந்த தகவலோட இவருடைய குறிப்பை நான் வந்து நிறைவு செய்கிறேன். உண்மையிலே இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.